السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, கல்வியை தேடுவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமையாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே போல மையுரிதில்லாஹு பிஹி ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன், யாருக்கு அல்லாஹ் ஹைரை நாடுகிறானோ, நலவை நன்மையை நாடுகிறானோ அவருக்கு மார்க்கத்தில் விளக்கத்தை தருகிறார் என்றும் சொன்னார்கள். உண்மையிலேயே கல்வியை தேடுவது பெரிய ஒரு இபாதத்தாகும். பல நன்மைகளும் சிறப்புகளும் பொதிந்த ஒரு மிகப்பெரிய அமலாகும். மார்க்க கல்வியை தேடுவதற்கு யாரெல்லாம் தௌஃபிக் செய்யப்படுகிறார்களோ அவர்கள் எல்லோரும் அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், நன்மை நாடப்பட்டவர்கள். அந்த வகையிலே அல்ஹம்துலில்லா இந்த வகுப்பிலே நீங்கள் எல்லோரும் இணைந்து, அதுபோல இன்னும் எங்கெல்லாம் மார்க்க வகுப்புகள் நடைபெறுகின்றனவோ அந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி மார்க்க கல்வியை தேடிக்கொண்டு வருகிறீர்கள். அல்லாஹு தாலா அதை கபூல் செய்ய வேண்டும் என்று அல்லாஹுடத்திலே துஆ செய்து கொள்கிறேன். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, H G W C நடத்தக்கூடிய இந்த தொடர் கல்வி வகுப்பில் இமாம் இப்னு கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா என்று சொல்லக்கூடிய அறிஞர், அதாவது ஹிஜ்ரி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்றிலே வஃபாத்தான இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்களுடைய மாணவராக அடையாளப்படுத்தப்படக்கூடிய இமாம் ஷம்சுத்தீன் அபி அப்துல்லா முஹம்மது பின் அபி பக்கர் அஸ்ஸர்இ அத்-திமஷ்கி என்கிற பூரண பெயரை கொண்ட இப்னு கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்களால் எழுதப்பட்ட அத்தா உ வத்தவா என்கிற புத்தகத்தில் இருந்து துஆ என்கிற பாடத்தை நாம் படித்து கொண்டு வருகிறோம். இந்த புத்தகம் அத்தா உ வத்தவா, நோயும் மருந்தும் அல்லது நோயும் நிவாரணியும் என்று சொல்லக்கூடிய இந்த புத்தகம் அல் ஜவாபுல் காஃபி ஃபீமன் சஅல அனித் தவா இஷாஃபி, அதாவது நோய் நீக்கக்கூடிய மருந்து பற்றி கேட்டவருக்க கேட்டவருக்கான பூரணமான விளக்கம் என்கிற பெயரிலும் இந்த புத்தகம் பதிவாகி இருக்கிறது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஒரு அற்புதமான நூல், மிக முக்கியமான ஒரு நூல். கண்டிப்பாக ஒவ்வொரு முஸ்லிமும் வாசித்திருப்பது பயன் தரக்கூடிய ஒரு நூல். அப்படியான இந்த புத்தகத்திலிருந்து துஆக்கள் தொடர்பான பல்வேறு அம்சங்களை அல்லாஹுடைய உதவியை கொண்டு நாம் அறிந்து கொண்டோம். சென்ற வகுப்பிலே துஆவினுடைய நிபந்தனைகள், துஆவினுடைய சூழ்நிலை, துஆவும் கலாகதிரும் என்கிற பல்வேறு அம்சங்களை நாம் பார்த்து பார்த்தோம். அதே போல இறுதியாக இமாம் அவர்கள் சொன்னார்கள், துஆ என்பது மிக முக்கியமான ஒரு சபப் என்று சொன்னார்கள். முக்கியமான ஒரு காரணி நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைப்பதற்கும் இந்த உலக வாழ்வும் மறுமை வாழ்வும் சிறப்பாக அமைவதற்கும் நம்முடைய நோய்க்கு நிவாரணியாக அமைவதற்கும் உரிய முக்கியமான ஒரு காரணியாக இந்த துஆ இருக்கிறது என்பதை சுட்டி காட்டினார்கள். இன்றைய வகுப்போடு இந்த துஆ தொடர்பான தகவல்கள் இந்த நூலிலிருந்து முடிவடைகின்றன என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அந்த வகையில் இன்றோடு இந்த வகுப்பும் நிறைவு பெறுகிறது என்று நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இதிலே ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள், வலம்மா கான ஸஹாபா ரலியல்லாஹு அன்ஹும் அஅலமுல் உம்மதி பில்லாஹி வ ரசூலிஹி வ அஃப்கஹுஹும் ஃபீ தீனிஹி கானு அக்வம பிஹாத ஸபபி வ ஷுரூதிஹி வ ஆதாபிஹி மின் கைரிஹிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே அல்லாஹுவை பற்றியும் அல்லாஹுடைய தூதரை பற்றியும் அவனுடைய மார்க்கத்தை பற்றியும் நன்கறிந்தவர்களாக சஹாபாக்கள் இருந்ததனால் இந்த துஆ, அதனுடைய ஷரத்துகள், அதனுடைய ஒழுங்குகள் பற்றி அவர்கள் சரியாக அறிந்து அதிலே மிக நேர்த்தியாகவும் பேணுதலாகவும் இருந்தார்கள் என்று ஒரு தகவலை பதிவு செய்கிறார்கள். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் அல்லாஹுவை பற்றியும் அல்லாஹுடைய தூதரை பற்றியும் இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றியும் நன்கறிந்தவர்கள் சஹாபாக்கள். இது ஒரு மிக முக்கியமான தகவல். இதனால் தான் நாம் எப்போதும் சொல்லிக் கொண்டு வருவது, குர்ஆன் சுன்னாவை புரிய வேண்டுமாக இருந்தால் சஹாபாக்களுடைய புரிதலை அடிப்படையாக கொண்டு புரிவதுதான் பாதுகாப்பானது என்கிற இந்த அழைப்பு, இந்த பிரச்சாரம் மிக முக்கியமான ஒன்றாகும்.
ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்தவர்கள், அல்லாஹுவினால் சிறப்பித்து சொல்லப்பட்டவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களை சிறந்தவர்கள் என்று பாராட்டியவர்கள், நன்மையிலே ஆர்வம் காட்டியவர்கள், வழிகேட்டையும் பாவத்தையும் பயந்தவர்கள், இப்படியான பல சிறப்புகளோடு இருந்த அந்த சஹாபாக்கள் மார்க்கத்திற்கு கொடுத்த முக்கியத்துவம் தனித்துவமானதாகும். எனவே அவர்கள் அந்த மார்க்கத்தை சரியான முறையிலே புரிந்து கொண்டார்கள். யாராவது தவறு விட்டால் உடனே அதை சுட்டிக்காட்டக்கூடியவர்களாகவும், புரியாத விஷயங்களை உடனே அல்லாஹுடைய தூதரிடம் சென்று தெளிவு பெற்றுக் கொள்ளக்கூடியவர்களாகவும் இந்த சஹாபாக்கள் இருந்தார்கள். எனவே அவர்களை நாம் மார்க்கத்தை புரிகிற விஷயத்தில் மார்க்கத்தை புரிகிற விஷயத்தில் முதல்நிலைப்படுத்துவது என்பது முக்கியமான அம்சமாக காணப்படுகிறது. இங்கே இமாம் அவர்கள் இந்த செய்தியை ஒரு பக்கம் பதிவு செய்து துஆவோடு தொடர்புபட அவர்கள் சொல்வது என்னவென்றால், துஆவுடைய விஷயத்திலும் சஹாபாக்களுக்கு தெளிவிருந்தது. அதனுடைய ஷர்த்துகள், துஆவினுடைய நிபந்தனைகள், துஆவினுடைய ஒழுங்குகளை மிக தெளிவாக ஏனையவர்களை விட அழகாக அறிந்திருந்தார்கள். எனவே அவர்கள் துஆவை சரியாக பயன்படுத்தினார்கள். இதற்கு ஒரு எக்ஸாம்பிளை, ஒரு உதாரணத்தை இமாம் அவர்கள் இங்கே பதிவு செய்கிறார்கள். வகான உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு யஸ்தன்சிரு பிஹி அலா அதுவிஹி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வீரராக இருந்த போதிலும், யுத்தங்கள் பற்றிய பெரிய அறிவு உள்ளவராக இருந்த போதிலும், தன்னுடைய எதிரிகளுடைய விஷயத்தில் துஆவை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி தேடினார்கள். அவர்கள் சொல்லுவார்கள் தன்னுடைய தோழர்களுக்கு யுத்தங்களுக்கு அனுப்பும்போது, வலஸ்தும் துன்சரூன பிகஸ்ரா, நீங்கள் அதிகமாக இருப்பதை வைத்து வெற்றி அடைவதில்லை. உங்களுக்கு வெற்றி கிடைப்பது என்பது நீங்கள் அதிகமாக இருக்கிறீர்கள் என்பதை வைத்தல்ல. வ இன்னமா துன்சரூன மினஸ் ஸமா, மாறாக உங்களுக்கு வெற்றி கிடைப்பது வானத்திலிருந்துதான் என்று சொல்லுவார்கள். அதே போல சொல்லுவார்கள், இன்னி லா அஹ்மிலு ஹம்மல் இஜாபா, என்னுடைய துஆ துஆவுக்கு பதில் கிடைக்க வேண்டும் என்பது எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் அல்ல. வலாக்கின் ஹம்மு துஆ, எனக்கு முக்கியம் துஆ கேட்பதுதான் என்று சொல்வார்கள். சுப்ஹானல்லாஹ். துஆவுக்கு பதில் என்பதை நாம் பெரிய அளவில் கான்சன்ட்ரேட் பண்ணுவதில்லை. நான் கான்சன்ட்ரேட் பண்ணுவதெல்லாம் நான் துஆ கேட்பதைத்தான் என்று சொல்கிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டு வார்த்தைகளும் அற்புதமான வார்த்தைகளாகும். நீங்கள் அதிகமாக இருப்பதை வைத்து உங்களுக்கு வெற்றி கிடைப்பதில்லை, உங்களுக்குரிய வெற்றி வானத்தில் இருந்து வருகிறது. சுப்ஹானல்லாஹ். நாம் துஆ கேட்பதுதான் நம்முடைய கடமையாகும். அவர்கள் சொல்லுவது போல, இன்னி லா அஹ்மிலு ஹம்மல் இஜாபா வலாக்கின் ஹம்மு துஆ, எனக்கு துஆவுக்கு பதில் கிடைக்க வேண்டும் என்கிற அந்த விஷயத்தை விட துஆ கேட்க வேண்டும் என்பதுதான் முக்கியமானது என்று சொல்கிறார்கள். இப்போ நாம் துஆ கேட்க வேண்டும். நோய் வந்தால், கஷ்டம் வந்தால், பிரச்சனை வந்தால் நாம் துஆ கேட்க வேண்டும். அந்த துஆவின் மூலம்தான் நமக்கு அல்லாஹுடைய உதவியும் அல்லாஹுடைய நிவாரணியும் அல்லாஹுடைய தீர்வும் நமக்கு கிடைக்கும். இப்ப இந்த துஆவை இபாதத்தின் தலையாக இஸ்லாம் ஆக்கியிருக்கிறது. அத்துஆ ஹுவல் இபாதா, துஆ அதுதான் வணக்கம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அத்துஆ ஹுவல் இபாதா, துஆ அதுதான் இபாதத். இபாதத் என்கிற வார்த்தைக்கு நீங்கள் அர்த்தம் புரிய வேண்டும் என்றால் துஆவிலே அதை புரியலாம். இபாதத் என்றால் அடிபணிதல் என்பது அர்த்தமாகும். அப்து என்றால் அடிமை, இபாதத் என்றால் அடிபணிதல். உண்மையிலேயே ஒருவன் துஆ கேட்கும் போதுதான் தான் அடிமை என்பதை நூறு வீதம் புரிந்து கொள்கிறான். அல்லாஹ்தான் அவனுடைய ரப் என்பதையும், அல்லாஹ்தான் கனி என்பதையும், கனி என்றால் செல்வந்தன் என்பதையும், அல்லாஹ்தான் சமத், தன்னுடைய அனைத்து விஷயங்களையும் அவனே நிறைவேற்றி கொள்ளக்கூடிய, யாரிலும் எந்த தேவையும் அற்றவன் என்பதையெல்லாம் அல்லாஹுடைய அனைத்து பெயர்களையும் பண்புகளையும் அல்லாஹ்வேயே அவன் சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய இடமாக இந்த துஆ தான் இருக்கிறது என்று இஸ்லாம் சொல்லுகிறது. இந்த துஆ ஒரு மனிதனுக்கு, ஒரு மூமினுக்கு ஆறுதலாகும். அவனுக்கு இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்தையும் விட மிகப்பெரிய ஆறுதல் பிரார்த்தனை தான். சுபஹான் அல்லாஹ். இந்த பிரார்த்தனையை பற்றி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது, மல்லம் எஸ் அலில்லாஹ யக்தப் அலைஹி, யார் அல்லாஹுடம் பிரார்த்திக்கவில்லையோ, அல்லாஹுடம் கேட்கவில்லையோ அவர் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். மனித இயல்பு என்னவென்றால், ஒருவர் அடிக்கடி நம்மிடம் வந்து கேட்டால், ஒரு உதவி கேட்டால், ஒரு பொருளை கேட்டால், பொருளாதார உதவி கேட்டால் நாம் எரிச்சல் அடைவோம், டிஸ்டர்ப் ஆகுவோம். ஆனால் அல்லாஹ்வை பொறுத்தவரையில் எவ்வளவு அதிகமாக நாம் அவனிடம் கேட்கிறோமோ அவ்வளவு அதிகமாக அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான். அல்லாஹ் குர்ஆனிலே சூரத்துல் பக்ரா நூற்றி எண்பத்தி ஆறாவது வசனத்தில் சொல்கிறான், وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ. என்னுடைய அடியான் நபியே உம்மிடம் வந்து என்னை பற்றி கேட்டால் நான் நெருக்கமாக இருக்கிறேன், அவனுடைய அழை அவன் என்னிடம் துஆ செய்தால் அவனுடைய துஆவுக்கு நான் பதில் தருகிறேன் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே அல்லாஹுவை நாம் சரியாக புரிந்து நமக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன தேவை வந்தாலும் அல்லாஹ் ஒருவனிடமே கேட்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். எல்லாவற்றையும் அல்லாஹ்விடத்தில் கேட்கலாம். அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு அதிகமாக நாம் கேட்கிறோமோ அவ்வளவு அதிகமாக அல்லாஹ் மகிழ்ச்சி அடைவான். அவன் நாம் கேட்பதை உடனடியாக தருவதற்கு ஆற்றல் உள்ளவன். அவனை தவிர அந்த ஆற்றல் வேறு யாருக்குமே கிடையாது. இப்ப அல்லாஹு தாலா நாம் கேட்பதை உடனடியாக தருவார். சில நேரங்களில் அவன் பிற்படுத்தினால் நிச்சயமாக நம்முடைய நன்மைக்காகத்தான் அதை பிற்படுத்துகிறான் என்பதை நாம் புரிந்து கொண்டு, அன்புள்ள சகோதர சகோதரிகளே, துஆவினுடைய ஒழுங்குகள், துஆவினுடைய ஷர்த்துகள், துஆவினுடைய சுன்னத்துகள் அனைத்தையும் பேணி இவைகளையெல்லாம் செய்தால் நம்முடைய துஆக்கள் கபூலாக மாட்டாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்களோ, இந்த வகுப்புகளிலே நாம் அறிந்து கொண்டோமோ, அவற்றிலிருந்து நம்மை விடுவித்த நிலையில் ஒரு ஆயுதமாக நம்மிடம் தரப்பட்டிருக்கிற இந்த துஆவை நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்ய வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தொடர்ச்சியாக ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நடைபெற வேண்டிய ஒரு வகுப்பாக இந்த வகுப்பு ஆரம்பத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டாலும் நம்முடைய தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் காரணமாக, பிரயாணம் மற்றும் வேறு வேலைகள் காரணமாக சில வகுப்புகள் தொடர்ச்சியாக நடக்க நடைபெறாமல் போனதனால் வகுப்பு முடிவடைகிற காலம் நீண்டதாக மாறியிருக்கிறது. அல்லாஹு தஆலா அதிலே ஹைரை வைத்திருப்பான். எனவே இந்த வகுப்பில் கலந்து கொண்ட நம் அனைவருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நிறைவான நன்மைகளையும் கூலிகளையும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த் அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.